அவங்க ஒரு ரெண்டு மூணு கேள்வியை வந்து ரொம்ப சிறப்பா அப்படின்னா இங்கதானே பண்பாடு வளரும்ன்ற அந்த கேள்வி நல்ல கேள்வி. அதற்கு பதில் சொல்ல வருகிறார் காயத்ரி அவர்கள். அயலகத்தில் தாயகத்திலே என்ற அணியில் தொடர்ந்து பேச வருகிறார் காயத்ரி.
பாண்டியர்கள் கொடியசைக்க, சோழர்கள் பறை இசைக்க, சேரர்கள் கவி உரைக்க கோலாகலமாக துவங்குகிறது எங்கள் நக்கீரர் பட்டிமன்ற குழு.
அப்புறம் அந்த பல்லவர்கள், தொண்டர்கள், அந்த நல்ல நாடு நடுநாடு அவங்களாம் சேர்க்க மாட்டீங்களா?
ஆரம்பிக்கலாம்.
வெறும் பாண்டியர் சோழர் அவ்வளவுதான். சொல்லுங்க சொல்லுங்க.
ஆரம்பிக்கலாங்களா நடுவர் அவர்களே?
ஆரம்பிங்க, இல்லைன்னா முடிச்சிடாதீங்க.
எனக்கு முன்னால் பேசிய வித்யா அவர்கள், சாரி சகோதரி வித்யா அவர்கள், இதுதாங்க எங்க தாயகம் சொல்லிக் கொடுத்த பண்பாடு. பட்டாசா வெடிச்சுட்டாங்க. சிவகாசி பட்டாசா, மேட் இன் தமிழ்நாடு. அவங்க மட்டும் இல்ல, இந்த மேடையே மேட் இன் தமிழ்நாடு தான். தமிழ்நாட்டுல பிறந்து வளர்ந்து தமிழை நேசித்து சுவாசித்து வாசித்து பொருளாதார தேவைகளுக்காக அயல்நாடுக்கு வந்திருக்கோம். அதாவது நம்மளை காப்பாத்திக்க வந்த நாம தமிழ் பண்பாட்டை வளர்க்கலன்னு சொல்லல, வளர்த்தா நல்லா இருக்கும்னு சொல்றோம். வித்யா வந்து நிறைய டேட்டா பாயிண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க.
நிறைய சினிமா பார்ப்பீங்களா? ஆரம்பத்துல இருந்து ஒரு சினிமா டைலாகா இருக்கு.
வித்யா நிறைய டேட்டா பாயிண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க, யூனிவர்சிட்டிஸ் பத்தி எல்லாம் சொன்னாங்க. அது எல்லாமே மொழியை வளர்க்க, அது பண்பாடா மாறி வளரணும்னா அதுக்கு ஒரு வாழ்வியலும் சூழ்நிலையும் தேவை. இங்க இருக்கிற
அருமை, அருமை, அருமை.
இங்க இருக்கிற இரண்டாம் தலைமுறை குழந்தைகள், அவங்க அதாவது இங்கேயே பிறந்து வளர்ந்த குழந்தைகள், அவங்க கிட்ட நம்ம வந்து தமிழை பேசுங்க அப்படின்னு சொல்றது மூலியமா மொழியை அழியாம காப்பாத்தலாம். ஆனா அவங்க பார்த்து எதை பார்த்து வளர்றாங்களோ அதுதான் அவங்களோட பண்பாடா மாறும். நம்ம வீட்டுல என்னதான் அவங்க சொல்லி கொடுத்தாலும் அவங்க வெளியில செய்யற வேலைகள் தான் அதிகம், அங்கதான் அதிக நேரம் செலவிடுறாங்க. அப்படி இருக்கும்போது எதை பார்த்து பண்பாடை கத்துப்பாங்க? அப்புறம் எப்படி அயலகத்துல பண்பாடு வளரும்னு சொல்றீங்க? தலைமுறை தாண்டி வளர்றதான வளர்ச்சி. நடுவர் சொன்னாரு தமிழன் என்றொரு இனம் உண்டு அப்படின்னு. நான் இன்னொரு இனத்தை பத்தி சொல்றேன். ஜென்சி என்றொரு இனம் உண்டு. அவன் பேசிக்கொள்ள அவனுக்கென்றே ஒரு மொழி உண்டு.
ஏமா இவங்க எல்லாம் 60s 70s கிட்ஸ்மா, இவங்ககிட்ட போய் ஜென்சி எல்லாம் சொன்னா அவங்களுக்கு புரியுமான்னு எனக்கு தெரியாது.
இல்ல, அவன் பேசுறது அவனுக்கு மட்டும்தான் புரியும். அப்படிப்பட்டவங்க கிட்ட தமிழை சொல்லி கொடுக்கறதுக்கே நாங்க தலைகீழா நிக்கிறோம். இதுல பண்பாடெல்லாம் பார்த்து பழகுங்கன்னு சொன்னா அதுல புதுசா ரிலீஸ் ஆன பாட்டான்னு கேட்பான். லிங்க் இருந்தா அனுப்பி வைங்க டீச்சர்ஸ்ன்னு சொல்லுவான். சரி பார்த்தாவது தெரிஞ்சுக்கிட்டும் லிங்க் அனுப்புனா 4 minutes long time shorts இருந்தா அனுப்புங்கம்மா. இந்த நிலைமை வந்து இங்கதான் இருக்கா, இந்த இனம் தாயகத்துல இல்லையான்னு கேட்காதீங்க, அங்கேயும் இருக்கு. ஆனா அவன் திரும்பி பார்த்தே பண்பாடை கத்துக்கலாம். Humans are social animals. அதனால்தான் இடம் பண்பாட்டில் முக்கிய பங்கு வகிக்கிறது. தாயகம்னு சொல்றோம், தமிழகம்னு தானே சொல்லணும். ஏன் தமிழ்நாடுன்னு சொல்றோம்? என் மொழி ஆட்சி செய்யும் இடம், என் பண்பாடு வேர் கொண்டு உயிர் பெற்று வளரும் இடம், வாழும் இடம். வள்ளுவன் தன்னை உலகிற்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடுன்னு பாரதியார் பாடியிருக்காரு. எதிரணியினருக்கு மட்டும் அயல்நாடுன்னு கேட்டிருக்கு போல.
எல்லாம் எல்லாம் வாழுங்கலாம் சொல்லிட்டு இங்கதான் நம்ம வாழ்ந்துருக்கிறீங்கன்னு டேவிட் கேட்கிறாரு. நான் வந்து சொல்றேன்,
நித்யா ஒரு கேள்வி கேட்டாங்க, தமிழக அரசு என்ன பண்ணுது பண்பாடை வளர்க்கறதுக்கு அப்படின்னு. அயலக தமிழர் தினம் அப்படின்னு ஜனவரி 11, 12ஆம் தேதிகளில் ஒரு தினம் கொண்டாடப்படுது. தயவு செஞ்சு இணையதளத்துல போய் அதோட தகவல்களை பாருங்க. வேர்களை தேடி அப்படின்னு தொடங்குற இந்த பண்பாட்டு பயணத்துல மாமல்லபுரத்தில் தொடங்கி காஞ்சிபுரம் வரை தமிழர்களின் கட்டிடக்கலை, இயல், இசை, நாடகம், சிற்பக்கலை, சுதந்திர போராட்டத்தில் தமிழர்களின் பங்கு, தமிழை வளர்க்க உயிரையும் கொடுத்த தலைவர்களின் வரலாறுன்னு எல்லாத்தையுமே சொல்லிக் கொடுக்குறாங்க. இது எல்லாம் சேர்ந்தது தானே பண்பாடு. பிரெஞ்சு ஆர்கிடெக்சர்ல வீடு கட்டி, ஸ்காண்டினேவியன் டிசைன்ஸ் பர்னிச்சர் வாங்கி, யூரோப்பியன் ஸ்டைல் பெட்ரூம்ல படுத்துக்கிட்டு நாளைக்கு லே ஆஃப் பண்ணிட்டானா, நம்ம பாடு பெரும்பாடா இருக்குமே. இதுல எங்கெங்க பண்பாடை வளர்க்குறது? வைகைக்கரை நாகரிகத்திலிருந்து வருபவள் நான். என்ன வேற மாதிரி பேசுறேன்னு பார்க்காதீங்க. மதுரைக்கார பொண்ணுங்க.
நதிக்கரை நாகரிகங்கள் தான் பண்பாட்டின் தாய்மடி. அங்கே இருக்கிறது எங்கள் கீழடி. சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த வரலாற்றை அது சொல்லும். என்ன பழங்கதைன்னு நினைக்காதீங்க, இது தமிழ் மரபின் வேர். இன்னைக்கு மரபு திங்கள் கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த வேர்களை நீங்க தெரிஞ்சுக்கணும். உங்கள் வேர்களை நீங்கள் தெரிந்து கொள்ளவில்லை என்றால் வேற்று மனிதர்கள் வந்து வேறு கதை புனைந்து விடுவார்கள். உங்களுக்கெல்லாம் பண்பாடு இல்லைன்னு சொல்லிடுவாங்க.
சிறப்பு, அருமை அருமை.
விழாக்கள்னு ஒண்ணு கொண்டாடுறதே பண்பாட்டு வளர்ச்சிக்காக தாங்க. இங்க பண்பாடு வழக்கமா நம்ம விழா கொண்டாடுறோம், பாட்டுக்காக கொண்டாடுறோம், குழு குழுவா பிரிஞ்சிருவோம். அதுலயும் இதுல வந்து ஆண்கள் குழு எப்பயுமே ரியல் எஸ்டேட், ஸ்டாக் மார்க்கெட். குழந்தைகள் குழு அவங்க வர்றதே ஒரு அரை நாள் விளையாடுறதுக்கு தாங்க. நீ ஹோம்ஒர்க் முடிச்சாதான் கூட்டு போவேன், நீ நான் சொல்ற ட்ரெஸ் போட்டாதான் கூட்டு போவேன். அவனை ஒரு பாடா படுத்தி அவன் பண்பாட்டை பத்தியா கவலைப்படுவான்?
ஏமா பண்பாட்டை பத்தி பேசுன வீட்டுல நடக்கிற பிரச்சனை எல்லாம் அதிகமா சொல்லுவாங்க.
இல்ல. அடுத்து வந்து த்ரில்லிங்கான இடத்துக்கு வரோம், பெண்கள் குழு.
அது உண்மையிலே த்ரில்லிங்கா தான் இருக்கும்.
அடுத்த பாட்லக் நடக்குமா நடக்காதான்னு தீர்மானிக்கிற குழுவே அந்த குழுதான். அதுல மட்டும் விரிசல் வந்தது உங்க கொண்டாட்டங்கள் எல்லாம் அங்கேயே திண்டாட்டங்களா போயிடும். இந்த லட்சணத்துல பண்பாடை வளர்த்துட்டு இருக்கோம். மதுரையில சித்திரை திருவிழா எப்படி கொண்டாடுவாங்க தெரியுமா? ஒவ்வொரு முறை கொடிக்கட்டின் போதும் மழை பெய்யும், மண் குளிரும், மக்கள் மனம் குளிரும். கள்ளழகர் ஆத்துல இறங்குவாரு, மதுரை மீனாட்சி அம்மனுக்கு திருக்கல்யாணம் நடக்கும். ஏதோ அவங்க வீட்லயே விழா நடக்கிற மாதிரி எல்லாரும் வந்து, அதாவது ஒரே மதத்தில் இரு பிரிவுகள், சைவம் வைணவம் இரு பிரிவுகளையும் சேர்த்து கொண்டாடப்படும் ஒரே பெருவிழா சித்திரை திருவிழா.
அருமை அருமை அருமை.
இந்த மாதிரி ஒரு விழா உலகத்திலேயே கொண்டாடுறாங்கன்னா எதிரணியினர் வந்து சொல்லணும். மதங்களை தாண்டி மனிதர்களை நல்லிணக்கம் செய்வது பண்பாடு, மனிதர்களை பண்பட்ட மனிதர்களாக மாற்றுவது பண்பாடு. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலைன்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஈகை திருநாளோட தாற்பயமே அதுதாங்க. உன் பசியை நீ உணர்ந்தால் உலகில் உள்ள எல்லா உயிர்களின் பசியையும் நீ உணர்வாய். உனக்கு கொடுக்கும் பழக்கம் வளரும். ஈகை கொடுக்கும் கைன்னு அர்த்தம். ஈகையில் துவங்கும் நாள் உவகையில் தான் முடியும். இதெல்லாம் வாழ்வியல்ல தெரிஞ்சுக்கணுங்க.
அருமை.
ஈகை, தொண்டு, வீரம், விருந்தோம்பல், நல்லிணக்கம், மரபு, இது எல்லாத்தையும் உங்க குழந்தைங்களுக்கு ஒரு முதலாளித்துவ நாட்டுல உட்கார்ந்து சொல்லி கொடுத்துட முடியும்னு சொல்றீங்களே, எதிரணியினர் பார்த்தா சிரிக்கிறதா அழுகிறதான்னு எங்களுக்கு தெரியல. சரி, இதெல்லாம் கூட பரவாயில்ல, இயற்கையே உங்களுக்கு எதிராக தானங்க இருக்கு. நமக்கு அறுவடை திருநாள் தை திருநாள், இங்க ஜனவரி அறுவடை மாசமா? அப்ப எதை காட்டி உங்கள் குழந்தைகளுக்கு பண்பாட்டை சொல்லிக் கொடுப்பீர்கள்? இப்படி சொல்லி நிறைவு செய்கிறேன் நடுவர் அவர்களே. அயலகத்தில் தமிழ் பண்பாட்டின் வளர்ச்சிங்கிறது காணல் நீர் போல தூரத்தில் இருந்து பார்க்கும் பொழுது எட்டு திக்கும் நிறைந்திருப்பது போல தெரியும். ஆனால் அருகில் வந்து பார்த்தால் இருக்காது.
ஆனால் தாயகத்தில் தமிழ் பண்பாட்டின் வளர்ச்சிங்கிறது வற்றாத நீரூற்று போல. அங்கேயே பண்பாடு வற்றிவிட்டால் எங்கேயும் வளராது. அன்று நக்கீரருக்கு நெற்றிக்கண் காட்டி சோதித்தார் சுந்தரர். எங்கள் நடுவர் சுந்தரர் எங்கள் குழுவை அப்படியெல்லாம் சோதித்து விட மாட்டார்.
நிச்சயம், நிச்சயமா சோதிக்க மாட்டேம்மா. இவ்வளவு நேரம் பேசுறது இந்த பாயிண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாயிண்ட்.
மாறா சொல் கொண்ட மாறன் அவர், சுந்தர மாறன். அதனால் நிச்சயமாக நல்ல தீர்ப்பு வழங்குவார் என நம்பி, தமிழ் பண்பாடு அதிகமாக வளர்வது தாயகத்தில் தான் என மீண்டும் ஒரு முறை கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை, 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 அருமை.